மாவத்தகம தல்கஸ்பீட்டிய மொராக தோட்ட பகுதியில் 13 வயது சிறுமி படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சிறுமியின் சடலம் மீட்கப்பட்ட வீட்டின் உரிமையாளரும் சந்தேக நபர்களில் அடங்குவதாக போலீஸ் ஊடக பேச்சாளரும் உதவி போலீஸ் அத்தியட்சகருமான ருவன் குணசேகர குறிப்பிட்டார். உயிரிழந்த சிறுமியின் வீட்டிலிருந்து சுமார் 700 மீட்டர் தொலைவில் உள்ள மற்றொரு வீட்டிலிருந்து நேற்றிரவு 7 மணி அளவில் சடலம் மீட்கப்பட்டது. சிறுமி நேற்று காலை முதல் காணாமற் போயிருந்த போதிலும் சடலமாக அவர் மீட்கப்பட்ட பின்னரே போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. சடலம் கண்டுபிடிக்கப்பட்ட வீட்டின் முன்பகுதியில் இரத்த கரைகள் காணப்படுவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். சடலம் நிலவிரிப்பொன்றில் சுருட்டி வைக்கப்பட்டிருந்ததாகவும் போலீசார் குறிப்பிட்டனர். சம்பவம் தொடர்பில் மாவத்தகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நாங்கள் காலையில் வேலைக்கு போகும்போது பிள்ளை வீட்டில் இருந்துச்சு. பால் எடுத்து வச்சுட்டு நாங்கள் வேலைக்கு போயிட்டோம். எங்களோட புள்ள 9 மணிக்கு வீட்டை விட்டு போன புள்ள காணான்னு சொல்லி எனக்கு 12 மணிக்கு நான் சாப்பாட்டுக்கு வரும்போது தான் தெரியும். அதிலிருந்து நாங்கள் இது வரைக்கும் தேடி 5 மணிக்கு தான் இந்த இடத்துல போய் பாருங்கன்னு சொல்லி எங்களுக்கு சுற்று வட்டாரத்தில் உள்ளவங்க எல்லாரும் சொன்னாங்க. நாங்கள் கொஞ்சம் பேர் சேர்ந்து தோட்டத்து காவக்காரரோட இந்த வீட்டு உள்ளுக்கு நுழைஞ்சோம். நுழைஞ்சு பின் கதவால் உள்ளுக்கு வந்து நாங்கள் தேடிக்கொண்டு போகும்போது எங்களுக்கு பால்வாளி இருந்தது உள்ளுக்கு. அந்த பால்வாளியை எடுத்துட்டு பால்வாளி மட்டும்தான் அன்னைக்கு இருந்துச்சு. நாங்கள் அதுக்கு பிறகு தான் சுற்றி வட்டாரத்தில் உள்ளவங்க எல்லாம் தேடி இதை கண்டுபிடிச்சி எங்களுக்கு எடுத்து கொடுத்தாங்க. எந்த பிள்ளைய போல இன்னும் எத்தனையோ பிள்ளைகள் இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு ஆளாகிருச்சு. அது இனிமேலாவது எங்களுக்கு தடுத்து கொடுங்கன்னு சொல்லி நாங்கள் கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சி கேட்கிறேன். என் பிள்ளைக்காக மட்டும் இல்லை, இந்த ஊர்ல உள்ள பிள்ளைங்க அவ்வளவுக்கு என் பிள்ளைக்கு மாதிரியே எனக்கு எல்லாம் உதவி செஞ்ச மாதிரி இந்த அநியாயத்தை அழிச்சு விடுங்க. எதை செஞ்சுமே வேலையில இந்த அநியாயத்தை இது வரைக்குமே யாருமே அழிக்கல, கட்டாயம் அழிக்கணும்.